அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அதிமுக வந்து உட்கட்சி பூசல் வந்து விஸ்வரூபம் எடுத்திருக்கு. அதிமுக வந்து சட்ட விதிகளுக்கு முரணாக செயல்படுகிறது. அதிமுகவுடைய மூல வழக்கு வந்து நிலுவையில இருக்குது. முடிவு எடுக்கும் வரை அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்குவதற்கு நீங்க தடை விதிக்கணும்னு சொல்லி திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் வந்து சென்னை உயர் நீதிமன்றத்துல ஒரு விண்ணப்பத்தை போட்டிருக்காரு, மனு அளிச்சிருக்காரு. அதன் மீது விசாரணை வந்தது. அந்த விசாரணையை விசாரித்த நீதிபதிகள் வந்து இன்னும் 4 வாரங்களுக்குள் வந்து இந்த விண்ணப்பத்தின் மீது நீங்க வந்து முடிவெடுக்கணும்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தை வந்து அறிவுறுத்தி இருக்கிறாங்க. அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். மோகன் வணக்கம்.
NERMAIYIN KURAL நேயர்களுக்கும் அதிமுக தொண்டர்களுக்கும் வணக்கம்.
சென்னை உயர்நீதிமன்றம் இந்த இரட்டை இலை சம்பந்தமா வந்த அந்த விண்ணப்பத்துல ஓபிஎஸ் தரப்பினுடைய கருத்துக்களை கேட்டு நீங்க 4 வாரத்துல நீங்க முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிற்கு நான் தான் தலைமை, ரெட்டை இலைக்கு எனக்கு மட்டும்தான், ரெட்டை இலை எனக்கு மட்டும்தான் சொந்தம்னு சொல்லிட்டு இருந்தாரு. அப்படிப்பட்ட வேளையில இந்த வழக்கானது விசாரணைக்கு வருகிறது. விசாரணைக்கு வந்த பொழுது நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஐயா கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்களுடைய தரப்பினுடைய கருத்துக்களையும் கேட்ட பின்புதான் முடிவெடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி இருக்கு தெரியுங்களா? ரெட்டலைக்கு வந்து உனக்கு மட்டும் சொந்தம் இல்லப்பா, அந்த ரெட்டலைக்கு சொந்தமானவர் அங்க இருக்கிறாரு, அவர்கிட்டையும் கருத்தை கேட்டுதான் நாங்க முடிவெடுக்க முடியும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு விழுந்திருக்கக்கூடிய ஒரு அடியாகத்தான் பாக்குறோம். முதலாவதாக சூரியமூர்த்தி அவர்கள் வந்து திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி அவர்கள் வந்து இந்த வழக்கை வந்து தொடுத்திருக்கிறாங்க. இந்த அதிமுகவிற்கும் இரட்டை இலைக்கும் திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் வந்து தொப்புள் கொடி உறவு. ஏன் அப்படின்னா முதல் முதலாக இரட்டை இலை சின்னம் பிறந்த இடம் இந்த திண்டுக்கல் மாவட்டம் தான். தற்பொழுது அந்த இரட்டை இலை உரியவர்களிடத்திலே இருக்கணும், கட்சிக்கு யார் தலைமையாக வர இருக்கிறார்களோ அவர்களிடத்துலதான் இருக்கணும் என்பதற்காக இந்த வழக்கானதும் தற்பொழுது தொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழக்குல உறுதியாக இரட்டை இலை சின்னமானது பொதுக்குழுவை சரியாக கூட்டி அதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாரா? பல கேள்விகள் அடுக்கடுக்காக இருக்கிறது. பொதுக்குழு விதிகளுக்கு உட்பட்டு தான் கூட்டப்பட்டுச்சா? எடப்பாடி பழனிசாமியோட தேர்வு சரிதானா? இப்படி பல கேள்விகள் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அதிமுக 3-4 பிளவுகளாக இருக்கிறது. அதுல முழுமையான ஒரு முடிவு வந்து சிவில் சூட்ல அந்த வழக்கு இருக்கிறது. அது வரும் வரை இந்த சின்னமானது முடக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தான் தான் தலைமை என்று சொல்லிக் கொண்டிருந்தாரே ஆனால் இரட்டை இலை முடுங்குவதற்கு முழு காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாறி விடுவார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
இப்ப சென்னை உயர்நீதிமன்றமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்ப சூரியமூர்த்தி அந்த மனு மீது நீங்க வந்து இப்ப உத்தரவு பிறப்பிக்கிறதுக்கு முன்னாடி ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய அந்த கருத்துக்களை கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது, இப்ப வந்து அங்கேயே வந்து தெரிஞ்சு போதுல அதிமுக வந்து 2 பிளவா இருக்கு, அவங்களுடைய கருத்துக்களையும் கேளுங்க அப்படிங்கிற மாதிரிதான் தெரியுது.
ஆமா, அதைத்தான் வெளிப்படுத்தி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியில வந்து ஈயம் பூசி மொழியை வச்சிருந்தாரு. நான் தாங்க அதிமுக, நான் தான் தலைமை, இனிமேல் அதிமுக வேற யாரும் தலைமைக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டு வெளியில் இருக்கக்கூடிய மக்களையும் கூட்டணி கட்சியை சார்ந்த நிர்வாகிகளையும் ஏமாத்தி வச்சிருந்தாரு. இப்ப அது பொதுவெளிக்கு வந்துருச்சு. நீங்க மட்டும் தலைமை கிடையாது, ரெட்டலை உங்களுக்கு மட்டும் சொந்தம் இல்ல, ரெட்டலைக்கு உரித்தானவர், ரெட்டலைக்கு சொந்தக்காரர், ரெட்டலையை மீண்டும் வெற்றி பாதைக்கு கொண்டு செல்லக்கூடியவர் ஓபிஎஸ் தான் என்பதை சொல்லாமல் சொல்லியிருப்பதாக இந்த நீதிபதிகளுடைய கேள்வி நமக்கு உணர்த்துகிறது.
இல்ல, அப்ப ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. அந்த சூரியமூர்த்தி அவர்கள் வந்து அந்த இரட்டை இலை சின்னத்துக்கு எதிராக அந்த ஒரு விண்ணப்பத்தை போடும்போது அந்த விண்ணப்பத்தின் மீது விசாரணை நடத்துறதுக்கு முன்னாடி, உத்தரவு பிறப்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னையும் எங்களுடைய கருத்துக்களையும் கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்களும் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல கோரிக்கை வச்சிருக்கிறாங்க.
ஆமா, அது நம்மளுடைய சின்னம். அந்த சின்னம் வந்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்காலிகமாக பெற்றுக்கொண்டு எனக்கு தான் முழு அதிகாரம் இருக்குன்னு அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்பொழுது அவருடைய அத்தனை வந்திருக்கக்கூடிய அந்த தீர்ப்புகள் பூரா இடைக்கால தீர்ப்பு, மாற்றத்திற்கு உட்பட்ட தீர்ப்புன்னு சொல்லி இருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது சொந்தக்காரர் ரெட்டலைக்கு சொந்தக்காரர் கேட்கத்தானே செய்வாரு. என்னைய கேட்காம எந்த ஒரு முடிவை நீங்க எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் கேட்கத்தானே செய்வாரு. அவர் கேட்கும் பொழுது அதற்கு எந்த ஒரு ஆட்சேபனமும் தெரிவிக்கல. நீதிமன்றம் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல அவர் சொல்றது சரிதான், அதனால அவரை கேட்டுதானே முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு நீதிமன்றமும் நீதிபதிகளும் அதைத்தானே சொல்றாங்க. அப்ப உண்மையே அதுதானே, களத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு அதுதானே தெரிகிறது.
ரொம்ப நாளா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருந்தாரு, நாங்க தான் கட்சி, கட்சி கொடி சின்னம் எல்லாம் எங்கள்கிட்ட தான் இருக்கு, நாங்க தான் கட்சின்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தார் இல்லையா? இப்ப வந்து தேர்தல் இது சென்னை உயர்நீதிமன்றமும் இப்படியான ஒரு இதை வந்து அறிவுறுத்தல் சொல்லியிருக்காங்க. ஓபிஎஸ் கேட்டு நீங்க முடிவெடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அவங்களுடைய கருத்துக்களையும் கேளுங்க அப்படின்னு சொல்லிக்கும் போதே இங்க வந்து தெரியுது இல்லையா, இப்ப அதிமுகவுல இது பெரிய பிளவுகளா இருக்கு, இந்த பிளவுகள் வந்து மூல வழக்கு இன்னும் வந்து முடிவு பெறாம இருக்கு, அதனால ஓபிஎஸ் அவருடைய கருத்தையும் கேளுங்க அப்படின்னு வந்து சொல்லும் போதே இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு மிகப்பெரிய அடியாத்தானே தெரியுது.
கண்டிப்பா மிகப்பெரிய அடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு. அவர் நினைச்சிட்டாரு, நம்ம இடைக்காலமாக வாங்கிய தீர்ப்புகள் பூரா நிரந்தரமாக நமக்கு கிடைத்து விடும், இதுக்கப்புறம் வந்து அரசியலிருந்தே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒதுங்கிடுவாரு, நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கான்னு அவர் நினைச்சிட்டு இருக்கிறாரு. மக்கள் செல்வாக்கு பெற்ற ஒரு தலைவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள், அவர் எப்படி தேர்தல் களத்தை விட்டு போவார்? இப்போ ஒரு நல்ல மனிதர் வந்து ஒரு கட்சியை வந்து ஆளணும்னு நினைக்கிறாங்க. அடிக்குறிச்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்ற எடுத்துக்காட்டு தான், ஜானி ஜே அணி அப்படின்னுவாரு. அப்புறம் என்ன சொல்லுவாரு, ஜானகி அம்மா அவர்கள் போல ஏன் ஓபிஎஸ் அவர்கள் விட்டு கொடுத்துட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லுவாரு. ஏங்க, யார் வந்து ரெட்டலைய இன்னைக்கு பால் படுத்தி வச்சிருக்கிறது? ரெட்டலை சின்ன வெற்றி சின்னத்தை வெற்றி சின்னமா மாத்துனது யாரு? யாரு விட்டு கொடுத்துட்டு போகணும்? அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்ணாடியை பார்த்து அவர் பேசணும். யார் வந்து தொடர்ச்சியா ரெட்டலைய தோல்வி பாதையை கொண்டு போனது? யார் வந்து இரட்டை இலையை வந்து கையில் இருந்தா பலமாக இருக்கும்? யாரு அதிமுகவிற்கு தலைமைன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு 5 நிமிஷம் கண்ணாடியை பார்த்து பேசினாரு இல்ல யோசிச்சாரு அப்படின்னா அவருக்கே தெரிஞ்சிடும், ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் சரியான நபர், நம்ம தான் வந்து ரெட்டலையை வந்து இன்னைக்கு வந்து பால் படுத்திட்டு இருக்கோம், அதிமுகவை அழிச்சிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அவரு அந்த இடத்துக்குள்ள வரமாட்டாரு. ஆனா அவரு வரல அப்படின்னாலும் சட்டங்கள் இருக்குல்ல, இன்னைக்கு நீதி தேவதை கண் இருக்குல்ல, நீதி தேவதை வந்து மீண்டும் வந்து நீதியை நிலைநாட்டுவாங்க அப்படின்றத எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறோம். அது நடைமுறைக்கு வரும்.
இல்ல, ஏற்கனவே வந்து ஊரக உள்ளாட்சி தேர்தல்ல ஒரு சில இடங்கள்ல வந்து இடைத்தேர்தல் நடந்துச்சு. அந்த கவுன்சிலர் இதெல்லாம் இடைத்தேர்தல் நடந்துச்சு. அப்ப கூட ஐயா சொன்னாங்க, நான் வந்து இரட்டை இலை சின்னத்துல அந்த ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போட்டு தர்றேன், நீங்களும் உங்க கையெழுத்து போட்டு கொடுங்க, இந்த இது அதிமுகவுடைய இந்த நிர்வாகிகள் வந்து இந்த இரட்டை இலை சின்னத்துல அந்த வேட்பாளராக நிக்கட்டும் அப்படின்ட்டு. ஆனா எடப்பாடி பழனிசாமி வந்து இதே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் மிகப்பெரிய அளவுல தோல்வியை சந்திச்சிட்டாரு.
ஆமா,
அவர் சந்திச்ச இரட்டை இலை சின்னத்தை வச்சு எடப்பாடி பழனிசாமியை முகத்தை காமிச்சு அனைத்து தேர்தலையும் மிகப்பெரிய தோல்வியா இருக்கும்போது அந்த இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமி எதுக்கு இருக்குன்னா,
இல்ல, ரெட்டை இலையை வந்து காக்க வேண்டும்ன்றதுல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தீர்க்கமா இருக்கிறாரு. ரெட்டை இலை மீண்டும் வெற்றி சின்னமாக மாறணும்ன்றதுல ஒரு தலைமை பண்பை பாருங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு போலி பொதுக்குழுவை கூட்டி சட்டத்திட்ட விதிகளை மாத்தி 10 மாவட்ட செயலர் முன்மொழியணும், 10 மாவட்ட செயலர் வழிமொழியணும், 5 ஆண்டுகள் தலைமை கழக செயலாளராக இருக்கணும்னு சொல்லிட்டு பல விதிகளை மாத்துறாரு. மாத்தி ஒரு ரவுடிகளை கூட்டு கொண்டு வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்துறாங்க. அவர் வந்து வாகனங்கள் மீது கற்களை எடுத்து எறிகிறாங்க, வாகனங்கள் டயர்கள் பஞ்சராக்கப்படுகிறது. இப்படி பல விஷயங்கள் நடந்தது. நடந்து முடிந்த பின்பும் கூட அந்த மனுஷனை பாருங்க, அந்த ஐயா அதான் தலைமை, அதுதான் அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. நம்மளுடைய வேட்பாளர்கள் வந்து களத்துக்கு போனோம், ரெட்டலை சின்னம் இருந்தா தான் அவங்களால களத்துல களமாட முடியும், ஓட்டு கேட்டு போக முடியும். நான் வந்து ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போட நான் தயாரா இருக்கேன். நீங்க ஃபார்மை அனுப்பிச்சு விடுங்க, நான் கையெழுத்து போட்டு திருப்பி அனுப்பிச்சிடுறேன். வேட்பாளர் யாருன்றதை நீங்க முடிவு பண்ணிக்கங்க, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலர்கள் அவங்க முடிவு பண்ணிக்கட்டும், அதுக்குள்ள நான் தலையிடல, கையெழுத்து போட்டு அனுப்புறது என்னுடைய பொறுப்பு, நீங்க அனுப்புங்கன்னு சொல்றாரு. இந்த வார்த்தையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லுவாரா? இவ்வளவு பிரச்சனைகளை அவர் சந்திச்சிருந்தா சொல்ல மாட்டாருல்ல. அப்ப என்ன தலைமை? நீங்க கட்சியை அழிக்க நினைக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னுடைய தலைமை உறுதிப்படுத்தினால் போதும், என் வேட்பாளர் தோத்தாலும் எனக்கு கவலை இல்ல, அவரை பத்தி நான் யோசிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு. இதுல இருந்தே தலைமைக்கான எடுத்துக்காட்டு என்னன்னு சொல்லி தெரிஞ்சிடும். ரெட்டலையை காக்க போராடுவது யார் என்று மக்களுக்கும் தொடர்களுக்கும் தெரிஞ்சிருக்கான்.
எடப்பாடி பழனிசாமி கையில இரட்டை இருந்தாலுமே வந்து அதிமுக மிகப்பெரிய அளவுல வெற்றியை பெற்றதானோ இல்ல கட்சியும் வளர்ச்சி அடைஞ்சதான்னு சொல்லி பார்த்தோம்னா அதுவுமே கிடையாது. இப்ப ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அவங்க நினைக்கிறது என்ன அப்படின்னா, இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து தோல்வியை சந்திக்கும் போது இந்த அதிமுகவுக்கு மிகப்பெரிய அவமானமா இருக்கு. அந்த இரட்டை இலையை நம்ம எப்படியாவது மீட்டெடுக்கணும், கட்சியை மீட்டெடுக்கணும்னு சொல்லிதான் ஐயா வந்து நினைக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரிதான் நீதிமன்றமும் தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டிருக்காங்க. ஓபிஎஸ் அவர்களுடைய கருத்துக்களை கேட்ட பின்னர் நீங்க வந்து முடிவெடுங்க, அனைத்து தரப்பினரையும் கேட்டு முடிவெடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட நம்ம இதைத்தான் முன்வைக்கிறோம். ரெட்டலை சின்னம் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கு, பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர் உங்ககிட்ட இருக்கிறாங்க, பெரும்பான்மையான மாவட்ட கழக செயலர் உங்ககிட்ட இருக்கிறாங்க. 1.5 கோடியா இருந்த அதிமுக தொண்டர்கள் இன்னைக்கு 2.5 கோடியா மாத்திட்டோம்னு சொல்லிட்டு வீதிக்கு வீதி, வார்த்தைக்கு வார்த்தை, மைக்க பிடிச்சா பேசுறீங்க. இவ்வளவும் செஞ்சு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 7 தொகுதியில டெபாசிட் எப்படி போகும் அப்படின்றத நம்முடைய கேள்வி. இன்னொன்னு பாருங்க, கட்சி பிளவுபட்டிருக்கக்கூடிய வேலையில தற்காலிக தீர்ப்பு அடிப்படையா வச்சு இன்னைக்கு தேர்தல் ஆணையமே இரட்டை சின்னத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து ஒதுக்கிடுச்சு. ஒதுக்கி இன்னைக்கு அதிமுக வந்து அதால பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு. ரெட்டலை என்கின்ற வெற்றி சின்னம் வெற்றி சின்னமா மாறிட்டு இருக்கு. ஆக இது போல ஒரு கட்சியை பால்படுத்துவதற்கு இடைக்கால தீர்ப்புகளை வைத்து இரட்டை இலையை அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது கட்சி பால்பட்டு விடும். நம்மளுடைய நோக்கமே அதுதான். நீங்க சிவில் சூட்டு வழக்கை விரைவா விசாரணை பண்ணுங்க. பொதுக்குழு செயற்குழு வந்து சட்டத்திட்ட விதிகளுக்கு உட்பட்டு தான் நடந்துச்சான்னு பாருங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டது சட்டத்திட்ட விதிகளுக்கு உட்பட்டு தான் வருதான்னு பாருங்க. அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் இரட்டை சின்னத்தை முடக்கி வைப்பது தான் சரியாக இருக்கும். சின்னம் முடக்குவதற்கு நம்ம ஆதரவா இருக்கணும்னு சொல்லி சொல்லல. சின்னம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட கொடுத்து பால்படுவதை விட வழக்கை விரைவாக நடத்தி முடித்து அதனுடைய அடிப்படையில மூல வழக்கினுடைய தீர்ப்பின் அடிப்படையில யாருக்கு இரட்டை சின்னம் போக முடியுமோ அவங்கள்ட்ட கொடுத்தோம் அப்படின்னா கட்சி மீண்டும் வெற்றி பாதைக்கு திரும்பும். அதுதான் நம்மளுடைய கருத்து.
இப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து செயற்குழு கூட்டாரு, பொதுக்குழு கூட்டாரு, அதெல்லாம் டாக்குமெண்ட் எல்லாம் கொண்டு இப்ப தேர்தல் ஆணையத்தை கொண்டு கொடுத்து எங்களை வந்து அங்கீகரிங்கன்னு சொன்னாலுமே உங்களுடைய டாக்குமெண்ட் நாங்க வாங்கி வச்சுக்கிறோம், எங்களுடைய வெப்சைட்ல வந்து அதை நாங்க பதிவேற்றம் பண்ணிக்கிறோம். இருந்தாலும் இது கட்சியினுடைய மூல வழக்கினுடைய தீர்ப்பு என்ன வருதோ அதுக்கு தகுந்த மாதிரிதான் அந்த முடிவுக்கு இதெல்லாம் கட்டுப்பட்டது அப்படின்னு சொல்லி தான் தேர்தல் ஆணையமும் வந்து அறிவித்திருக்காங்க. தேர்தல் ஆணையமே வந்து எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு இன்னும் அதிகாரப்பூர்வமா வந்து எதுவுமே அறிவிக்க கிடையாது. அவங்க தேர்தல் ஆணையம் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, அதிமுகவுடைய மூல வழக்கு நிலுவையில் இருக்கு, அதனுடைய தீர்ப்பை பார்த்து நம்ம எதுவுமே பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இன்னைக்கு உயர்நீதிமன்றமும் தேர்தல் ஆணையத்தை வந்து ஒரு 4 வார காலங்கள்ல வந்து நீங்க முடிவெடுங்க, அனைத்து தரப்பினரையும் கேட்டு நீங்க முடிவெடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப தற்காலிக தீர்ப்பை வச்சு எடப்பாடி பழனிசாமி நான் தான் பொதுச் செயலாளர், என்கிட்ட கட்சி சின்னம் இருக்கு அப்படின்னாலும் அந்த சின்னத்தை வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வளர்த்தெடுத்த புரட்சி தலைவி அம்மா வந்து அவர்களுடைய அந்த கனவை வந்து நனவாக்கணும் அப்படின்னா அந்த இரட்டை இலை சின்னம் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய கையில இருக்கணும். இந்த பொதுக்குழு கூட்டம் முடிந்த பின்னாடி மிகப்பெரிய அளவுல ஒரு பேச்சுவார்த்தை நடக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரை கருத்துக்களை பகிர்ந்து நம்பிக்கை நன்றி மோகன்.
நன்றி, நன்றிண்ணே.